Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லாங் vlog தான். தோட்டத்தில் தான் எடுத்திருக்கேன். எங்கள் தோட்டத்தில் வந்து கூட்டாஞ்சோறு செய்ய போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் ஆளுங்க கொஞ்சம் வந்து தென்னந்தோப்புக்குள்ள வேலை செஞ்சாங்க. அவங்களோட எங்களோட இயற்கான இது வந்து இன்னையோட முடியுது. அடுத்து வந்து 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து இவங்க மறுபடியும் எங்களோட தோட்டத்துக்கு வேலைக்கு வருவாங்க. சரி, அதனால லாஸ்ட் டே அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து கூட்டாஞ்சோறு செய்யலாம் அப்படின்ட்டு அங்கே எல்லாரும் சேர்ந்து சமைச்சு அப்புறம் அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக ரெடி பண்ண தான் இன்றைக்கி நாங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். பாருங்க, தோட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே இந்த மழைக்கு நல்லா புல்லெல்லாம் முளைஞ்சு பயங்கரமாக அப்படியே புதர் மாதிரி இருந்தது. இப்போ ஃபுல்லாக உழவு ஓட்டி இந்த அளவுக்கு அழகாக பார் பிடிச்சி நீட்டாக பண்ணி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த 100 நாள் வேலை திட்ட ஆளுங்க தான். ரொம்ப சூப்பராகவே நீட்டாகவே எங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு எங்கள் அப்பா. இன்னைக்கு தான் தென்னந்தோப்பு பார்க்கறதுக்கு இப்படி ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க தான். அவங்களுக்காக தான் சரி தக்காளி சாப்பாடு செய்யலாம் அப்படின்ட்டு அப்பா மது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னொரு பொண்ணு அவங்களும் வந்து சேர்ந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் வரும்போதே பாதி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் அடுப்பு பற்ற வைக்கும் போதே வந்துடணும்னு நினச்சேன். ஆனால் நான் வர முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் நானும் கரெக்டாக வந்துட்டேன். எங்கள் அப்பா, நான், மது எல்லாரும் மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரி மனசுல நினச்சிக்கிட்டு அந்த துடுப்பை வச்சு கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்தாச்சு தக்காளி சாப்பாட்டை. அந்த துடுப்பு பிடிக்கும் போது எங்களுக்கு மனசுல வந்து பாத்தீங்கன்னா யாரோட நினைப்பு வருதுன்னா மாதம்பட்டி நம்ம ரங்கராஜோட நினைப்பு தான் வருது. மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரி நாங்க வந்து வெத்திப்பாளையம் நல்லசாமி, வெத்திப்பாளையம் மது, வெத்திப்பாளையம் பாரதி அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு அந்த துடுப்பு வச்சு ஜாலியா வந்து அதை கிண்டிட்டு ஹாப்பியா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். அது நல்லா ரோட் பேசஸ்ல அங்க வச்சுட்டு வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தோம். தோட்டத்துல வேலை செய்யறதுனால அது ரோட்ல போறவங்கள என்ன பயங்கரமா கிடா விருந்து போல இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு கேட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. சூப்பரா நம்ம தக்காளி சாப்பாடு வந்து ரெடி ஆயிட்டே இருக்குது. சரி, லாஸ்டா வந்து தம் போட்டுடலாம். இந்த மாதிரி வெளியே அவுட்டோர்ல வச்சு அடுப்புல செஞ்சாலே தம் போடுறது எதுக்கு தம் போடுறேன்னே தெரியாம தம் போட வேண்டியதுதான் நாங்க. சரி, கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி இருந்தது. சரி தம் போட்டு வச்சிருவோம் அப்படின்ட்டு இருக்கிற கறித்துண்டையெல்லாம் எடுத்து மேலே போட்டாச்சு. இங்க வந்து இலையெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்ப சாப்பிட ரெடியாக போறோம். இப்ப சூப்பரா தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருந்துச்சு. இப்ப தண்ணியெல்லாம் சுண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப அப்பா வந்து தொடச்சி எடுத்துட்டு இருக்காரு. சாம்பல் உள்ள விழுந்துட்டா வேஸ்ட் ஆயிரும் அப்படின்ட்டு நீட்டா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த சாம்பல்லாம் எடுத்து கொட்டிட்டு இருக்காரு. பாருங்க, சூப்பரான தக்காளி சாப்பாடு வந்து ரெடி ஆயிருச்சு. மறுபடியும் பாத்தீங்கன்னா நாங்க துருப்பு பிடிச்சி கிளற ஆரம்பிச்சிட்டோம். இப்ப வந்து மேலதான் ஆளுங்க உட்காந்துருக்காங்க. அவங்களுக்காக தான் வந்து நாங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் வந்து குடோன்ல தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிற மாதிரி இருந்தது. சரி தோப்புக்குள்ள வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு மேலே எடுத்துட்டு போய் அங்கே வச்சு சாப்பாடு பரிமாறிடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு போறோம். செம்ம சூடு, அப்படியே அடுப்புல இருந்து இறக்கி சூட்டோடவே அப்படியே பரிமாறிடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ட்டு. எனக்கு வந்து இந்த தோப்புக்குள்ள வந்து உட்காந்து சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நான் தான் அந்த பிளானே சேஞ்ச் பண்ணி தோப்புக்குள்ளேயே சாப்பிடலாம், தோட்டத்துல உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், குடோன்ல உட்காந்து சாப்பிட்டா அது ஒரு மாதிரி வீட்டுல சாப்பிட்ற ஃபீல் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சரி நாங்க வந்து எப்பவுமே வந்து இப்படி தோட்டத்துக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டு பழகிட்டோம், எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்குது அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அவங்க ஓகே அப்படின்னு சொன்னதுக்கு. சரி அப்படின்ட்டு அவங்களும் இலையெல்லாம் போட்டு அவங்க அவங்க பிளேஸ்ல லைனா உட்காந்துட்டாங்க. இப்போ வந்து நாங்க தக்காளி சாப்பாடு, ஊறுகாய், அப்புறம் தயிர் பச்சடி மட்டும் தான் ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நான் ஊறுகாய் வச்சிட்டு இருக்கேன், அவங்க வந்து சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கிறாங்க. பாருங்க தக்காளி சாப்பாடு ரொம்ப சூப்பராகவே அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. நல்லா கரெக்டா வந்துருந்துச்சு. எல்லாரும் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களும் ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி ஹாப்பியா சென்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறோம். அடுத்த வருஷம் ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் வர போறாங்க எங்க தோட்டத்துக்கு. அவங்கள வந்து ரொம்ப ஹாப்பியாவே சென்ட் ஆஃப் பண்ணிட்டோம். எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா திருப்தியா சாப்பிட்டோம் அப்படின்ட்டு 2-3 தடவை கூட நாங்க வந்து பரிமாறணும். எல்லாரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு. ரொம்ப காரமும் போடல, ஏன்னா அவங்களாம் பயங்கரமா வெயில்ல வேலை செஞ்சுட்டு வந்து சாப்பிடும் போது ஒரு மாதிரி எதிர்த்துக்கிட்டே வரும். அதுக்காக பார்த்து கரெக்டா வேற எதுவுமே யூஸ் பண்ண கடலை எண்ணெயிலேயே ஃபுல்லா சமைச்சு அவங்களுக்கு பரிமாறி இருக்கோம். அதனால அவங்களும் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னாங்க. எங்களுக்கு வந்து அவங்களுக்கு பரிமாறது ரொம்ப ஹாப்பி. இப்போ எல்லாரும் வந்து அழகா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க சாப்பிட சாப்பிடவே நாங்களும் இந்த சைடு வந்து நானும் மது எங்க அப்பா எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சூப்பரா இருந்தது, எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. நான் என் பொண்ணே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. தக்காளி சாப்பாடே அவ சாப்பிட மாட்டா, அவளே நிறைய சாப்பிட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.